ஜனாதிபதி வந்து 22வது அரசியலமைப்பு திருத்தச் சட்டத்தை வந்து அவசர அவசரமாக இது கேபினட்டில் வர்த்தமானி வெளியிட்டிருக்கிறார். இதை வந்து எதிர்க்கட்சிகள் வந்து தேர்தலை நிப்பாட்டுவதாகவோ இல்லை கால நீடிப்பு செய்வதாகவோ இல்லை ஒரு குழப்பத்தை உருவாகுவதற்காக ஜனாதிபதி இவ்வாறான நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளார் என்று எதிர்க்கட்சிகள் கூச்சலிடுகின்றன. இது சம்பந்தமாக உங்களோட கருத்து என்ன?
இல்லை, எதிர்க்கட்சியினர் வழமையாக ஒவ்வொரு கருத்துகளுக்கும் அவர்கள் அவர்களுடைய கருத்துக்களை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதியினுடைய பதவிக்காலம் 6 வருடமாக இருந்து பிற்பாடு அது 5 வருடமாக குறைக்கப்பட்டது உங்களுக்கு தெரியும். ஆனால் அது பாராளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்டு 3/2 பெரும்பான்மை நிறைவேற்றப்பட்டிருக்கணும் என்று சொல்லப்படுகின்ற இந்த சூழல் அது நடைபெறவில்லை என்றும், தற்போதைய ஜனாதிபதி கூட அமைச்சரவையில் அதுக்கான ஒரு அங்கீகாரத்தை பெற்றிருக்கார். அதாவது 5 வருடமாக்க வேண்டும், 5 வருடமாக அதை வரையறை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலே தற்போதைய ஜனாதிபதி அவர்கள் இந்த வர்த்தகமானியை பிரகடனப்படுத்தியிருப்பதாகவும் அதை திரும்ப பாராளுமன்றத்துக்கு கொண்டு வந்து அதை நிறைவேற்றுவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இது தொடர்பான இறுதி தீர்மானங்கள் இதுவரை எட்டப்படாத சூழலில் நாளை பின்னேரம் ஆளுங்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் விசேட கூட்டம் ஜனாதிபதி செயலகத்திலே 5 மணிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டத்திலே பல்வேறுபட்ட விடயங்கள் வழமையாக இந்த ஆளுங்கட்சி கூட்டம் இடம்பெறுவது வழமை, பாராளுமன்றத்துக்கு முன்னே நாள் பின்னேரங்களில் இந்த கூட்டம் இடம்பெறுவது வழமை. அந்த அடிப்படையில் இந்த கூட்டம் நாளைய தினம் இருக்கிறது. நாளைய தினம் நான் நினைக்கிறேன் இது சம்பந்தமான கலந்துரையாடல்கள் இடம்பெறும். அந்த கலந்துரையாடலின் பிற்பாடு அதில் ஜனாதிபதியும் பங்கேற்பார், ஜனாதிபதி, பிரதமர் எல்லோரும் பங்கேற்பார்கள். இந்த கலந்துரையாடலின் பிற்பாடு ஒரு தீர்க்கமான முடிவை நாளை சொல்லலாம் என்று நான் நினைக்கிறேன்.
நீங்கள் நினைக்கிறீங்களா கால நீடிப்புக்கு ஜனாதிபதி செல்வார் என்றது மீண்டும் ஒரு வருடத்துக்கு?
இல்லை, ஜனாதிபதி இதுவரை யார் ஜனாதிபதி வேட்பாளர் என்பதும் இன்னும் சரியாக ஆளும் தரப்பிலிருந்து யாரும் முன்னிறுத்தப்படவில்லை. தற்போதைய ஜனாதிபதி கூட தன்னுடைய பெயரை கூட தான் ஜனாதிபதி வேட்பாளர் என்றதை முன்னிறுத்தாத இந்த சூழல்ல இதுவரை ஜனாதிபதி பாராளுமன்றத்துக்குள்ளேயும் சரி வெளியிலேயும் சரி பேசிய விடயங்களில் எந்த ஒரு இடத்திலும் ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவதாக கூறவில்லை. ஆனால் எதிர்க்கட்சியினர் அவ்வாறான முயற்சியில் இடம்பெறுவதாக கூறுகின்றனர். ஆனால் தற்போது முன்னெடுக்கப்படுகின்ற இந்த 22ஆம் சீர்திருத்த செயற்பாடு சட்ட ரீதியாக அது என்ன மாதிரி கொண்டு வரப்படும் என்பதை நாங்கள் இன்னொரு சில தினங்களில் இருந்து தான் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஆனால் எது எவ்வாறாக இருந்தாலும் அரசாங்க தரப்பிலும் சரி ஜனாதிபதியின் தரப்பிலும் ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவதாக எந்த ஒரு உத்தியோகபூர்வ அறிவிப்பையும் சொல்லவில்லை என்பதை சொல்லுவேன்.
ஆனால் பாராளுமன்றத்தை கலைக்கப் போவதாகவும் தற்போது செய்திகள் வெளியாகி கொண்டு வருகின்றன.
அது சம்பந்தமாகவும் பல்வேறுபட்ட கருத்துக்கள் காணப்படுகிறது. நானும் போன கிழமை பார்த்தேன், அது பார்லமெண்ட் கலைப்புக்கான வர்த்தமானியை பிரசுரிப்பதாகவும் அது சம்பந்தமான வேலைகள் இடம்பெறுவதாகவும் கூறினார்கள். அது போன கிழமையே இடம்பெறுவதாக கூறினால் நடைபெறவில்லை. ஆனால் இந்த பார்லமெண்டம் கலைப்பது தொடர்பாக நான் அறிய கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஏண்டா உங்களுக்கு தெரியும், தற்போதைய சீர்திருத்தம் பிரகாரம் 2.5 வருஷத்தில் பாராளுமன்றத்தை கலைக்க முடியும். இந்த 2.5 வருஷம் முடிஞ்ச காலத்திலிருந்து இந்த கதை போய்கொண்டு தான் இருக்குது, பார்லமெண்ட்டை கலைக்க போகிறாங்க கலைக்க போகிறாங்க. ஆனால் அரசாங்கம் என்ற அடிப்படையில் அவ்வாறான எந்த முன்னெடுப்புகளும் இதுவரை முன்னெடுக்கப்படவில்லை. ஆனால் சில இலத்திரனியல் அச்சு ஊடகங்கள் இது சம்பந்தமான கருத்துக்கள் பலராலும் பலவிதமாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் அது உத்தியோகபூர்வமான கருத்து அல்ல.
இப்போ இன்றைக்கு மட்டக்களப்பு மாவட்டத்தில் வந்து மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் பணிபுரிகிற அதிகமான வைத்தியர்கள் வந்து தனியார் துறையை நாடி செல்வதால் மட்டக்களப்பு மாவட்டத்தில் பின்தங்கிய இருக்கின்ற கிராமங்கள்லேருந்து வார மக்கள் வந்து மிகவும் சிரமப்பட்டு வருவதாக குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றார்கள். மட்டக்களப்பு மாவட்டத்தின் இராஜாங்க அமைச்சர் என்ற ரீதியில் இந்த இப்படியான நடவடிக்கை இதுகளுக்கு எடுக்கிற நடவடிக்கை என்ன? நீங்கள்
இந்த வைத்தியத்துறையை பொறுத்தவரைக்கும் எங்களுக்கு ரெண்டு பாரிய சவால்கள் இருக்கின்றது. ஒன்று, மாகாண சபைக்குட்பட்ட வைத்தியசாலைகளுக்கு பாரிய அளவிலான பௌதிய வள பற்றாக்குறையும் ஆளணி பற்றாக்குறையும் இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், நிறைய வைத்தியர்கள் இந்த நாட்டின் பொருளாதார பிரச்சனை சூழல்ல நிறைய கன்சல்டன்ட், நிறைய டாக்டர்ஸ் வந்து நாட்டை விட்டு போய்விட்டார். அதே நேரம் தாதிமார்கள் கூட நாட்டை விட்டு ஸ்கில் மிக்ரேஷன் என்ற அடிப்படையில் அவர்கள் யூரோப் நாடுகளுக்கு போகிறார்கள். இப்போ இவ்வாறான ஒரு சூழலில் ஆளணி பற்றாக்குறை என்பது இப்பொழுது மாகாண வைத்தியசாலைகளில் கூடுதலாக இடம்பெறுகிறது. அதே நேரம் பௌதிய வள பிரச்சனைகளும் இருக்கின்றன. இவை படிப்படியாக இப்பொழுது பூர்த்தி செய்யப்பட்டு கொண்டு வருகின்றது. இருந்தாலும் அதை முழுமை செய்யவதற்கு இன்னும் காலங்கள் தேவைப்படும். அந்த சூழலிலே இந்த மாகாண சபைக்குட்பட்ட வைத்தியசாலைகளிலே உள்ள அநேகமான நோயாளிகள் பௌதிய வள ஆளணி பற்றாக்குறையால் அவர்கள் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பப்படுகிறார்கள். ஆனால் போதனா வைத்தியசாலையிலே அந்த அளவுக்கு முழு பேருக்குமான முழுமையான சேவையை வழங்குவது அவர்களுக்கு சவாலாக இருக்கின்றது. அதே நேரத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி வைத்தியத்துறை தொடர்பாக சில சில பிரச்சனைகள், சில சில அதாவது நலனோம்பைக்குமான ஒரு சில செயற்பாடுகள் இருக்கத்தான் செய்கின்றது சிலரால். ஆனால் இவை சீர் செய்யப்பட வேண்டும், இவை மாற்றி அமைக்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்த மாவட்டத்துடைய மக்கள் என்னுடைய வேண்டுகோள். அதே நேரத்திலே மாவட்டத்திலே உங்களுக்கு தெரியும், தங்களை அர்ப்பணித்து முடிந்தளவு மிக சிறப்பான சேவைகளை வழங்குகின்ற வைத்தியர்கள், தாதிமார்கள், உத்தியோகஸ்தர்கள் இருக்கத்தான் செய்கின்றார்கள். ஒரு சிலருடைய செயற்பாடு வாறு இருந்தாலும் பலருடைய செயற்பாடு பாராட்டக்கூடிய இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், இந்த பாடுமீன் வைத்தியசாலை ஆரம்பிக்கப்பட்டு, அதாவது மீள் புனரமைப்பு செய்யப்பட்ட ஒரு 3 வருட காலத்துக்குள்ளே 7 விருதுகளை தேசிய இந்த வைத்தியத்துறையிலே நீங்கள் கூறியது போல மிக முக்கியமான துறை என்றால் மனித உயிரோடு சம்பந்தப்பட்ட துறை. அதை பாதுகாத்து அதை வளப்படுத்துவதற்கான வேலை திட்டங்களை நாங்களும் முடிந்தளவு செய்து கொண்டிருக்கிறோம். மாகாண தேசிய ரீதியாக தொடர்ச்சியாக அங்கட முன்னெடுப்புகள் இருக்கும் என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த குறைபாடுகள் காலப்போக்கில் நிவர்த்தி செய்யப்படும்.